தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பண்டைய இஸ்ரேலின் இரண்டாம் ராஜாவும் மிகவும் சிறப்புமிக்க தாவீது ராஜாவிற்கும் ஊரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுக்கும் பிறந்தவர்தான் இஸ்ரேலின் மூன்றாவது அரசரும் மிகவும் பிரசித்தி பெற்றவருமாகிய சாலமோன் ராஜா. அவர் தகப்பனாகிய தாவீது தேவனை மிகவும் நேசித்ததாலும் ஊரியா விஷயத்தைத் தவிர மற்ற எல்லாவற்றிலும் தான் உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் தேவனை உத்தமமாய் பின்பற்றினதாலும் சாலமோனை தேவன் தேர்ந்தெடுத்ததாலும் தேவன் அவர் பிறந்த முதல் நாளிலிருந்தே அவரை நேசித்தார். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதின் அரியணை ஏறியதும் தேவன் அவர் சொப்பனத்தில் தோன்றி அவர் விருப்பத்தை கேட்டார். மிகவும் பதற்றத்திலிருந்த சாலமோன் தேவனிடத்தில் இஸ்ரேல் ஜனங்களை அரசாளுகிறதுக்கான ஞானத்தை கேட்டார். தேவன் அவர் கேட்டதில் பிரியப்பட்டு அவர் கேட்காத அனைத்தையும் அவருக்கு கொடுத்தார். பூமியில் அவருக்கு ஒத்த மனிதன் எழும்பியதுமில்லை, எழும்பப் போவதுமில்லை என்று சொல்லத்தக்க வகையில் செல்வத்தையும் ஞானத்தையும் கனத்தையும் அடைந்தார்.
My loyal subjects, I greet you all.
தேவன் கொடுத்த அந்த ஞானத்தினால் அவர் எல்லா துறையிலும் மிகச்சிறந்த நிபுணரானார். சகல கிழக்கத்திய ஜனங்களிலும் எகிப்தியரின் சகல ஜனங்களின் ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் மிகவும் பெரியதாக இருந்தது என்று வேதம் பதிவிடுகிறது. அது மட்டுமின்றி அவர் மரங்கள், புழுக்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் மற்றும் மீன்கள் ஆகியவற்றை கூட நன்கு ஆராய்ந்து அறிந்த நிபுணராக திகழ்ந்தார் என்று வேதம் பதிவிடுகிறது. அவர் மூவாயிரம் நீதிமொழிகளையும் ஆயிரத்துக்கும் அதிகமான பாடல்கள் பாடியதாகவும் வேதம் பதிவிடுகிறது. சாலமோன் தேவன் கொடுத்த அந்த ஞானத்தால் ஜனங்களை ஞானமாக நியாயந்தீர்த்து வந்தான். ஜனங்களும் இவ்வளவு சிறப்பான ராஜாவை இஸ்ரேலுக்கு தந்ததற்காக தேவனுக்கு நன்றி சொன்னார்கள். தேவன் தேசத்தை ஆசீர்வதித்ததினால் தேசமும் அதன் பலனை கொடுத்தது. தான் முதல் நப்தலி வரைக்கும் சமாதானம் இருந்தது. சாலமோன் அரசவைக்கென தினந்தோறும் பதினைந்தாயிரம் கிலோ கோதுமை மாவு செலவானது. நூறு ஆடுகள், கொழுக்கப்பட்ட பத்து மாடுகள், கலைமான்கள், வெளிமான்கள், கொழுக்கப்பட்ட பறவைகள் மற்றும் வெளியில் மேய்ந்த இருபது மாடுகள் என தினந்தோறும் அவன் அரசவைகென்று செலவானது. தேவன் ஆசீர்வாதத்தால் சாலமோன் விருத்தி அடைந்து கொண்டே இருந்தான். சாலோமோனின் கப்பல்கள் ஓபீருக்கு சென்று மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை தங்கம் கொண்டு வந்து கொண்டிருந்தன. ஓபீர் என்ற நாடு தற்போதைய அரேபிய நாடுகளில் ஒன்று என்று அறிஞர்கள் கூறுவதுண்டு. ஹீராம் என்ற அரசனுடைய கப்பல்களும் ஓபீரிலிருந்து வர்த்தக முறையில் தங்கத்தை கொண்டு வந்து கொண்டிருந்தது. சாலொமோனுக்கு தர்சீஷின் கப்பல் படை இருந்தது. அவை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்கம், வெள்ளி, யானை எலும்பு, குரங்குகள், மயில்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து கொண்டிருந்தது.
மற்ற நாடுகளின் ராஜாக்களும் சாலொமோனின் ஞானத்திற்காக அவருக்கு தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த பொருட்கள் பரிசாகக் கொடுத்தனர். சாலோமோன் எகிப்து, அரேபியா, அசீரியா போன்ற நாடுகளுக்கிடையிலான முக்கிய வர்த்தகப் பாதைகளை கட்டுப்படுத்தினார். அதனால் வரி, சுங்கம் மூலமாகவும் தங்கம் வந்து கொண்டிருந்தது. சாலமோனின் ஆட்சியில் வெள்ளி என்பது ஒரு பொருட்டாய் எண்ணப்படவில்லை. அது மரங்களைப் போல குவிந்து கிடந்தது. சாலமோனுக்கு விரோதிகள் இல்லாதபடிக்கும் தேசத்தில் போர் இல்லாதபடிக்கும் தேவன் தேசத்திற்கு சமாதானத்தை தந்தார். சாலமோனும் தேசத்தை புதுப்பித்து அநேக கோட்டைகளும் தன் உள்ளத்தில் தோன்றின எல்லாவற்றையும் செய்து முடித்தார். தன் ஊழியக்காரர்களையும் மேன்மையாக வைத்தார். சாலமோன் தன் தகப்பனாராகிய தாவீதின் கட்டளையின்படியே தேவாலயம் கட்ட நினைத்து சாலமோன் தன்னோடு உடன்படிக்கை செய்திருந்த ஹீராம் ராஜாவின் உதவியோடு லெபனோன் காட்டிலிருந்து ஆலயம் கட்டத் தேவையான தேவதாரம் மற்றும் கேதுரு மரங்களையும் திறமையான தொழிலாளர்களையும் பெற்றார். தாவீதும் தேவனுடைய ஆலயம் கட்டுவதற்காக தான் உயிரோடு இருந்தபோதே திரளான தங்கம், வெள்ளி, வெண்கலம், கேதுரு மரங்கள் என்று சேர்த்து வைத்திருந்தார். சாலமோன் பார்வோனோடே சமந்த கலந்து பார்வோனின் குமாரத்தியை மணமுடித்தார். சாலமோன் அரசாட்சி செய்த நான்காம் வருடம் தன் தகப்பனாகிய தாவீதின் வாக்கின்படியே வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயத்தை கட்டத் தொடங்கி தான் அரசாண்ட பதினொன்றாம் வருடத்தில் அதை கட்டி முடித்தார். ஆலய பிரதிஷ்டைக்காக சாலமோன் இருபத்திரண்டாயிரம் மாடுகளையும் நூற்றிருபதாயிரம் ஆடுகளையும் பலியிட்டார். சாலொமோன் ஜெபித்தவுடனே வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி பலியையும் சமாதான பலிகளையும் உண்டது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் செல்ல முடியவில்லை. ஏனெனில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியிருந்தது. இஸ்ரவேல் ஜனம் எல்லாரும் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கியதையும் ஆலயத்தின் மீது கர்த்தருடைய மகிமை இருப்பதையும் கண்டபோது தரையிலே தங்கள் முகத்தை தாழ்த்தி கர்த்தரை வணங்கி, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும் நிலைக்கும் என்று சொன்னார்கள். ஜனங்கள் எல்லோரும் மிகவும் ஆர்ப்பரித்தார்கள். சாலமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட அநேக ராஜாக்கள் அவன் முகதரிசனையை நாடி கண்டு வியந்து போனார்கள். சேபா என்ற நாட்டை சார்ந்த ராஜகுலமான ஒரு பெண்ணும் சாலமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டு சாலமோனை காண விரும்பினாள். சேபா என்ற பண்டைய நாடு தற்போதைய எத்தியோப்பியா என்று ஆராய்ச்சியாளர்களும் வேத அறிஞர்களும் கூறுவதுண்டு. ஜெருசலேம் தேசத்திலிருந்து எத்தியோப்பியா கிட்டத்தட்ட நான்காயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போக்குவரத்து வசதிகள் இல்லாத அக்காலத்தில் எத்தியோப்பியாவிலிருந்து ஜெருசலேமிற்கு தன் மிகுந்த பரிவாரத்தோடும் கந்தவர்க்கங்களோடும் கிட்டத்தட்ட நான்கு டன் நிறையுள்ள பொன்னோடும் திரளான இரத்தினங்களோடும் அதை சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தாள்.
அவள் சாலொமோனிடத்தில் வந்தபோது தன் மனதிலிருந்த எல்லாவற்றையும் குறித்து சாலமோனிடத்தில் கேட்டறிந்து அவருடைய ஞானத்தை குறித்தும் சிறப்பை குறித்தும் கண்டு வியந்து போனாள். அவள் அன்பளிப்பாக எதை கொண்டு வந்தாளோ அதைவிட அதிகமாக சாலமோன் கொடுத்து சமாதானத்தோடே அவளை விடை கொடுத்து அனுப்பினார். எத்தியோப்பியர்களின் வரலாற்று புத்தகமாகிய கேப்ரா நகாஸ்டில் அந்த பெண்ணின் பெயர் மக்கிதா என்றும் அவளுக்கு பிறந்த மகன் சாலமோனின் குமாரன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாலமோனின் ஆடம்பரத்தினால் தேவனை மறக்க ஆரம்பித்தார். தேவன் மோசேயின் மூலமாக சொன்ன கட்டளையாகிய ஒரு ராஜா அந்நிய பெண்களையும் அநேக பெண்களையும் திருமணம் செய்யக்கூடாது என்ற கட்டளையை மறந்து பார்வோனின் குமாரத்தியை திருமணம் செய்ததுமல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்து அவர்களை மணந்தார். அவருக்கு ராஜா குலமான எழுநூறு மனைவிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். தன் தகப்பனாகிய தாவீது தான் மரிக்கும் முன்னே, நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் என்று சொன்ன எச்சரிக்கையையும் எண்ணாமல் போனார். தாவீது கொடுத்த அந்த எச்சரிப்பு ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. சாலமோனுக்கு வயது சென்றதும் அவன் மனைவிகள் முற்றிலும் தேவனை விட்டு விலகும்படி செய்தார்கள். பல அந்நிய தேவர்களுக்கு பலிபீடங்களைக் கட்டி தன் மனைவிகளோடே பணிந்து கொண்டான். தேவன் பலமுறை எச்சரித்தும் கேளாதே போனான். தாவீது முன்பே எச்சரித்தது போல தேவன் அவரை கைவிட்டார். தனது அறுபதாவது வயதில் மரித்துப் போனார். தாவீதுதான் மரிக்கும்போது சாலமோனுக்கு சொன்ன வார்த்தைகளை மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என் குமாரனாகிய சாலோமோனே, நீ என் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்புண்டாக்கும்படி இவைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே சாலமோனைப் போல இராதபடிக்கும் அவரைப் போல தேவனை விட்டு விலகாதபடிக்கு நாம் தேவனை நித்தமும் தேடி இயேசுவையே நம் முன்மாதிரியாக வைத்து நம் ஓட்டத்தை வெற்றியாக முடிப்போமாக. ஆமேன். சாலமோனிலும் பெரியவராகிய இயேசு தாமே உங்களை முடிவு பரியந்தம் நடத்துவாராக. ஏனென்றால் அவரே நம்மை வழுவாதபடி காக்கிறவரும் தமது மகிமையுள்ள சந்நிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவர். ஆமேன்.